ஒரு நாளில் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை வந்தால் சமாளிக்கலாம். சரி, அமாவாசை 50 கிலோ போகிற இடத்துல ஒரு 25 கிலோ போடுவோம், விற்றா முடிச்சிடலாம்னு பார்த்தா 9 மணி ஆச்சு. கிட்டத்தட்ட சிக்கன் பிரியாணி போட்டேன், இன்னும் மட்டன் பிரியாணி போடல. ஏன்னா ரெண்டு பிரியாணி தான் போட போகிறோம். கொஞ்சம் லேட்டாக போட்டோம்னா சூடாகவும் இருக்கும், அவ்வளோ ஒன்றும் வேலையும் இல்லை. ஸோ பொறுமையாக அப்படியே போட்டுருந்தோம். இப்போ பாருங்கள், அடுத்த பிரச்சனை வந்திருக்கு. வெளியே வாங்க காட்டுறேன். கிளைமேட் பார்த்தீங்களா? 9:15 மணி, 9 மணி ஆகுது. எப்படி இருக்கு பாருங்க, மப்பாக இருக்குது, மப்பு மந்தாரமாக இருக்குது. எந்த நேரம் பிச்சுக்கிட்டு ஊற்றுமோ தெரில. இன்றைக்கி நல்லா மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே லீவ் விடலான்னாங்க, நான் தான் வைக்கலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். சரி, கடைக்குள்ளே தான் யாரும் இல்லை, ரோட்லையாச்சும் யாரும் இருப்பாங்கன்னு பார்த்தா ரோடே ஓன்னு கிடக்கு. வடிவேலு படத்தில் சொல்லுவாங்களே, 100 வடை போட்டேன், 100 இட்லி போட்டேன், 100 தோசை போட்டேன், பெருசாக பூட்டை போடுறாங்கிற மாதிரி ஒரு ஈ காக்கா கூட இல்லை. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு மழை வேற வந்துட்டு. சபாஸ், சரியான போட்டி. மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. வியாபாரம் தான் நடக்குமா தெரியல. அந்த அம்மாவுக்கு போயிட்டு பிரியாணி ஆச்சும் கொடுப்போம். என்ன பாட்டி, இந்த மாதம் வந்துடுவாங்க, வந்தால் நான் கூப்பிட்டு வரேன். இங்கே வரும்போது பார்த்துட்டு போங்க.
குழந்தை பிறந்ததுலேருந்தே பாட்டி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் பார்க்கணும் பார்க்கணும்னு. இன்னும் ஊர்லேருந்து ஒய்ஃப்லாம் வரல. வந்தாங்கன்னா கூப்பிட்டு வந்து பாட்டி காட்டணும். 3:30 மணியோட கடை முடிஞ்சிடும். நம்ம 26 கிலோ போட்டோம் இல்லையா, அது 23 கிலோ தான் விற்றுச்சு. இன்றைக்கி நான் எடுத்த முடிவு தப்பாக தான் முடிஞ்சிருச்சு. இதுவும் ஒரு பாடம்.